தூக்கி காட்டான் மம்பட்டி. அது தனியாக
இது என்ன உண்டு?
இது மரத்தில் மாட்டின் இதுகள்.
ஓ, நான் இதை வெறும் ஏறன்னு நினைச்சேன். இது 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 பின்னால் ரெண்டு வச்சதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
இது அந்த
இது நாங்கள் எல்லா நேரத்துக்கும் எல்லா தேவைக்கும் பாவிக்கும்.
ஆ ஆ ரைட்டு.
இதே மாதிரி அழகா இதுக்கு போட்டுட்டு தான் வளமையா உழுவுறாங்க.
ஆ, இது இப்போ முதலாவது நில எடுப்புக்கு மட்டும். ஆ
காஞ்ச நிலத்தில் தான் அந்த மம்பட்டி விடுவோம். மற்றது ஈரமண்டு அந்த போடவே போடாது.
ரைட் ரைட், சரி சரி. இதுக்கு பேர் மம்படி கலப்பேன்னு வச்சுக்கிறிய.
ஓ மம்பட்டி கணக்கு.
சரி, நான் முதல் கேட்க இல்லை, உங்களை குழப்ப கூட இப்போ அறிமுகமாயிட்டீங்க.
இல்லை அது நீங்கள் கேட்டுதான்.
அது பிரச்சனை இல்லை, நீங்க கேட்டிருக்கலாம்.
இல்லை, உங்களை வேலையை குழப்பக்கூடாது, வெளியில் நிற்க கதைக்கலாம். சரி, நீங்கள் விழுங்க.
சரி, நாங்கள்
கலட்டி ஈரமண்டா பின் மம்மட்டியை கலட்டி போட்டு உழுவா போட்டு நெல்லி
ஆ ஆ ஆ ரெண்டு மிஷினும் கொண்டானே.
இது பிரச்சனை, அது பிரச்சனை.
ஆ, ஏன் ரெண்டையும் ஒண்டா சேர்த்து?
இப்போ எங்கட செய்கிறது அவற்றை நாங்கள் செய்கிறதை
இல்லை இல்லை, நான் இப்போ ரெண்டு மிஷினும் ஒண்டா, இப்போ வேறு வேறு கலப்பை. இதில் ஏர் கிடக்கு, அதில் நீங்கள் டில்ல அந்த
அது இதுக்குன்னு நாங்கள் செய்விச்ச கலப்பை. அது அதில் மூன்று முள்ளு போட்டு உழுவுறது ஈரத்துக்கு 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 மம்பட்டியை பின் மம்பட்டியை கலட்டி போட்டு குழம்பு மாற்றினா மூன்று முள்ளை உழுவும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இது இப்போ காஞ்ச நேரத்துக்கு மம்பட்டியை போட்டால் மம்பட்டி வெட்டி கொண்டு வருவோம்.
இதை போடு
நடவாம என்றதுதான் பரவாயில்லை. நட்டால் என்ன இதில் மழை தண்ணி பாய்ச்சல் என்றால் பழைய இதெல்லாம் நிறைய
மேலே தானே. டிராக்டரால் உழுவுறதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
அதனால இப்போ தங்கட தங்கட காணியை கொஞ்சம் என்றால் எல்லாரும் ஹைட்ராலிக் இறக்கி உழுவினாங்க.
ஆ,
அதுதான் பிரச்சனை.
இது ஆழம் கூட வெட்டுதோ?
ஓ உதாரணம் இது கூட வட்டுது. இது ஒரு உழவு தானே எங்கள்கிட்ட உழுவுறோம் இப்போ உழுறதுக்கு.
ஆ ஓ
இனி இப்போ அடுத்த உழவு திருப்பி உழவிக்க இப்போ நாளைக்கு நாளைக்கு குப்பையை கஞ்சல்ல போட போகிறோம்.
ஆ ஆ
மர தூசுகளே கஞ்சலால் போட்டுட்டு திருப்பி உழைக்க இன்னும் மண் கூட ஒழும்பிடும்.
ஓ ஆ ஆ ஆ உவர் இருக்கா மெல்லிய உவர்?
இதாகும். யார்
ஆனால் அப்படி ஆடு தாட்டு உழுது விட ஓகேனே.
ஓ அப்படி உழுவோட அதுக்காக தான் மர தூசு போட்டால் நல்லதுன்னு சொல்லினான்.
ஆ, உமியை கருக்கி போடுங்க நல்ல.
உண்மையை கருக்கையில் அங்கே மில்லில் போய் கேட்டேன்னா
அது சாம்பல், அது சாம்பல்.
ஓ
உமிச்சாம்பலை விட உமியை கருக்கி போடணும், விரலில் வச்சு கருக்கி போடுறது.
உண்மை அந்த விரல்ல போட்டுட்டு கறிக்க அது விரல்ல செய்யணுமே.
ஓ, அது விசேஷம். நாங்கள் அங்கே செய்கிறோம் கிளிநொச்சி.
அது எந்த மாதிரி செய்யுது?
விரல் எப்படி செய்கிறேன்னு அனுப்பி விடுறேன் நான்.
ஆ
அவருக்கு படம் அனுப்பியாச்சுல உங்கள்கிட்ட எனக்கு உங்கள்கிட்ட நம்பர் வந்தாலும் சரி.
எங்கட நம்பர் இருந்தார்.
வரட்டும், அவற்றை நம்பருக்கு
இல்லை, நான் இந்த கார்டை தரேன், நீங்கள் எனக்கு அடிங்க வாரத்தில்.
ஆ சரி சரி, ரைட்.
ஓ, நான் படத்தை உங்களுக்கு அனுப்புகிறேன்.
கருப்புற நிறைய அது அது காணிக்கே வரல, வச்சு கறக்கலாம்.
சரி, வாரேன் ஐயா. எங்கே என்ன நீங்கள் மில்லில் வச்சும் கலக்கலாம், காணிக்க வச்சும் கலக்கலாம், எப்படி என்ன? சரி, வாரேன்.
ஆமாம், நாங்கள் சம்பள வேலை இல்லை, எங்களை சொந்த வேலை
ஆ,
மட்டும் செய்கிற வேலை வேலைன்றதை அவர் எனக்கு வேலையை செய்வார். அவருக்கும் நேரம் வராது.
ஓகே.
வேலை அவர் செய்வார். இதை நாங்கள் சும்மா ஒரு இந்த மாடலுக்கு செய்து பார்த்து பூட்டி உழுது பார்க்க வரோம். அதான் வடிவா உழுகுது.
இந்த தோட்ட மம்பட்டி என்றது யாழ்ப்பாணத்தில் தான் பாவனையில் இருக்குது. இந்தியாவில் தமிழ்நாட்டில் விவசாயம் செய்கிற விவசாயிகள் கையில் வச்சிருக்கிற விவசாய மம்பட்டியோட ஒப்படைகளில் இந்த யாழ்ப்பாண மம்பட்டி என்று சொல்லப்படுறது உள்ளூரில் தோட்ட மம்பட்டி என்று சொல்லுவினம். ஜெஃப்னா மம்பட்டி என்று பேரே வச்சுட்டாங்க டிக்ஷனரியில். அது ஸ்பெஷல் ஃபார் ஜெஃப்னா. உண்மையாக யாழ்ப்பாணத்துக்கு தான் அது விசேடமாக பாவனையில் இருக்குது. அந்த மம்பட்டியை அதே மம்பட்டியை வச்சு தான் இந்த விவசாயிகள் இந்த டூ வீல் டிராக்டரில் பூட்டக்கூடிய இந்த கலப்பையை வடிவமைச்சு இதுக்கு மம்பட்டி கலப்பைன்னு பேரும் வச்சு சந்தோஷமாக உழுது கொண்டிருக்கிறோம். இப்போ இவைகளோட நான் பிறகு மேலதிகமாக கதைச்சளவில் இவைகள் அந்த சாதாரணமாக உழுவுற அந்த மாட்டில் பூட்டி உழுவுற ஏர்ன்றதை விட இது கொஞ்சம் விசேஷமாக இருக்குது. கொஞ்சம் சயின்டிஃபிக்காக சொல்ல போனால் இது இந்த வித் ஆஃப் கட், அதாவது வெட்டுன்ற அகலம், உழவுன்ற அகலம் வந்து கூடன்றது, கொஞ்சம் காஞ்ச நிலங்களுக்கும் கீழே போய் வெட்டி பிரித்து கொண்டு வர்றது தன்மையில் கூடன்றதும், சாதாரண முள்ளு கலப்பையல் டிராக்டரில் பூட்டுப்பட்டு உழுவுற முள்ளு கலப்பையல் என்றால் கூட அந்த டிராக்டர் ஓனர்ஸ் வந்து தங்களுக்கு தாட்டு உழுது தெரியணும் இல்லைன்றது, அதாவது டெப்த் ஆஃப் கட் வந்தவைகளுக்கு காணாமல் இருக்கின்றது வேண்ட குறைபாடு. அந்த பிரச்சனைகளால் தங்கள் இந்த மம்பட்டி கலப்பையை பயன்படுத்தி உழுவுறது தங்களுக்கு ஃபியூவல் வைஸ் ஆயம், அதாவது எரிபொருள் ரீதியான பார்வையிலையும் நிறைஞ்ச வினைத்திறன் என்ற வகையிலையும் தங்களுக்கு இது பயன் தாரதா சொல்லியிருக்கிறார். அதோட அந்த மூன்று முள்ளு, அதாவது மூன்று கொழுவு இருக்கிறதுல ஒன்றை கழட்டி போட்டு தான் தாங்கள் மண்வெட்டி கலப்பை பூட்டினேன்னு சொல்லியிருந்தவர் அந்த ஐயா. அப்போ அதுலேருந்து நாங்கள் விளங்கிக் கொள்ளலாம் அந்த மூன்று கொழு, அதாவது டைன் டில்லரில் நாங்கள் டிராக்டர் ஃபோர் வீல் டிராக்டர் டைன் டில்லரில் பாவிக்கிற அதே டைன் டில்லர்ஸை இவையல் மூன்று டைனை எடுத்து இதில் ஒட்டி முள்ளு கலப்பை மாதிரி பாவிக்கணும். அப்போ அது ஒரு மாடல். இந்த இன்றைக்கு நான் போயக்கில்ல என்னால் அந்த மாடலை பார்க்க முடியலை. ஏனெண்டா இவைகள் அதை கழட்டி போட்டு மம்பட்டியை போட்டு மம்பட்டி கலப்பையாக தான் இதை பாவிச்சு கொண்டு வரீங்க. இப்போ உண்மையாக இதில் இதுதான் அந்த கலப்பை. இல்லை மூன்றாவது கொழு இருக்கிற இடத்துல தான் மம்பட்டி இருக்குது. அப்போ மற்ற ரெண்டு கொழுவும் வந்து அப்படியே போய் கொண்டிருக்கார். அந்த டைம்ஸை தான் நான் கொழுன்னு சொல்கிறேன், அப்படியே போய் கொண்டிருக்கிறார்.
அப்போ இதில் வந்து ரெண்டு டூ வீல் டிராக்டர் போட்டு உழுபடுகிறது ஏனென்று பார்த்தா நாங்கள் முதல் யோசித்தேன் ஒன்றுக்கு மேலே ஒன்று உழுவினமோன்னு சொல்லி. இல்லை, வேகமாக வேலையை முடிக்கிறதுக்காக ஒன்று ஒரே பாத்திக்குள்ளே ஒரே வரவைக்குள்ளே வேறு வேறு இடங்களாக தான் அவை வளையம் கட்டி சால் கட்டி உழுது கொண்டு வரையினோம். உழுது இதை கொஞ்சம் காய விட்டுட்டு தாங்கள் இதை மறுத்து ரெண்டாவது உழுவினம் இதே கலப்பையால். அப்போ வெட்டுப்படாமல் இருக்கிற இடங்கள் ஏதாவது இருந்தால் கூட திரும்ப வெட்டுப்படும்ன்றது அவையோட கருத்தாக இருக்குது. ஆழ உழவு செய்யினம் ஏன்னு சொன்னால் இங்கே வந்து கொஞ்சம் மெல்லிய உவர்த்தன்மை ஒன்று இருக்குது. சவர் மண்ணண்டு அல்லது உவர் மண்ணண்டு சொல்லுவீங்கன்னா ஒரு மெல்லிய உவர்த்தன்மை ஒன்று இருக்குது. நல்ல வளமான மண்ன்றது நிறைய மண்புழுக்கள் அல்லது மண் சார்ந்த மண் உயிரினங்கள் வாழுதுன்றதை வச்சு கொண்டு வந்து முடிவெடுக்கப்படும். இதில் பாருங்கள், நிறைய காகங்கள் இந்த இடத்துல இருந்து அதில் மண்ணுக்குள்ளே இருக்கிற குடம்பியல், கூட்டுப்புழுக்கள், புழுக்கள் என்றவைகளை சாப்பிட்றவே எங்களால் பார்க்க முடியுது. உண்மையிலே யாழ்ப்பாணமே ஒரு வளமான மண் தான். அதுலேயும் இந்த இடம் உவர்ன்றதை தாண்டி நல்ல விளைச்சல் தரக்கூடிய இடமா இருக்குது. ஒரு போக விவசாயம் தான் இந்த இடத்துல நடக்குது. யாழ்ப்பாணத்தில் குளங்கள் இல்லை, குளங்கள் ரீதியான விவசாயம் இல்லைன்றது எங்களுக்கு தெரியும் தானே. இது வந்து பெரும்போகத்தை நம்பிய ரெயின்ஃபெட் கல்டிவேஷன், மகா சீசன் அல்லது பெரும்போகம் என்று சொல்லப்படுறதுலேருந்து வர்ற மழையை நம்பிய விவசாயம் மட்டும்தான் இந்த இடத்துல நடந்து கொண்டு இருக்குது. இவைகளோட நிலங்களும் வந்து குறுகிய நிலங்களாக இருக்கிறபடியே இவைகளுக்கு டூ வீல் டிராக்டர் ஓகே சரியாக இருக்குது. கிளிநொச்சி அல்லது வன்னி மாவட்டங்களை பொறுத்தவரையில் மிகப்பெரிய லேண்ட் சைஸ், அதாவது நிலத்தின் அளவு வந்து ஒவ்வொரு விவசாயிக்கும் நிறைய இருக்கிறதால இவைகள் டூ வீல் டிராக்டரை, இருசக்கர உழவு இயந்திரங்களை பயன்படுத்துறது குறைஞ்சு ஃபோர் வீல் டிராக்டரை பயன்படுத்தினோம்.
நல்லா இருக்கு, அதான்.
இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.